கட்சி ஆரம்பிச்சிட்டிங்க, போக மாட்டேன்றீங்க, வெளியே போக மாட்டேன்றீங்க, ரோட்டில் போய் கத்துறதுக்கு கட்சி ஆரம்பிப்பாங்க. நானே நிம்மதியாக நிறைவாக தூங்கலைன்னா உன்னை எங்கே தூங்க வைப்பேன்? நான் பேனர் ஓட்டுனுறேன், நீ என்ன பண்ணு? பேனர் வந்து சாவு. ஏன்டா இன்னும் கொடியேற்றி கட்சி சொல்லுவீங்க? இன்னும் நாகரிகம் வந்துச்சு, ஃபேஸ்புக் இருக்குது, என்ன தேவையான பார்க்கலன்னா என்ன தப்பு? ஏன்டா ஒரு பொம்பளை நினச்சா 10,000 பேர் 20,000 பேர் பார்க்குறான்னா அப்போ அவனுக்கு அது தேவைப்படுது தானே. அதுமாரி நல்லா வாழணும் தேவைப்பட்டா என்னை எப்படி தெரியாமல் இருக்கான்? அப்போ நல்லா வாழணும் தேவைப்படாத போது நான் என்னத்துக்கு? அடிப்படையிலே அவன் என்னவா நினைக்கல, நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் வந்துட மாட்டேன். 10 கொள்கை நல்லா போட்டு வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் அழகாக போட்டு வச்சிருக்கேன், ஒவ்வொரு வீடியோவிலையும் இருக்குது அந்த கட்சியில். ஏன் போய் பார்க்க மாட்டேன்றான்? புரட்சி ஏற்படல. ஏற்பட்டால் என்ன பண்ணுவான்? அவன் பார்த்துட்டு இவ்வளோ நல்லா இருக்குது இந்த முன்னத்துக்கு சொல்லிடணும் தானே. 38 மாவட்டத்துக்குமே குரூப் ஆரம்பிச்சுக்கிறேன், ஏன் சேரல? கூட்டம் ஏன் வரல? பிரச்சனை அங்கே இல்லை. ஒரு புரட்சிக்காரர் எப்பவுமே தோற்று போகல. அவர் புரட்சி செய்ய ஆரம்பிச்சிட்டார், அவர் ஒன்றும் செய்ய முடியாது. மாறினவும் மாறினவன் தான், தெளிவானவன். ஆமாம். அட்டாலும் பால் சுவை குன்றாத அளவிலாய், கெட்டாலும் ஏன் மக்கள், சங்கு சுட்டாலும் புரட்சியாளர்கள் புரட்சியாளர்கள் தான், ஒன்றும் செய்ய முடியாது. அவர்கள் காலத்தில் அவங்க நீங்கள் வச்சிருக்கலாம், மறைஞ்சிருக்கலாம். அவன் வாழ்ந்துட்டு அவன் கொண்டாடிட்டு அவன் சந்தோஷமாக தான் போவான். வள்ளுவன் ஒரு மிக சிறந்த புரட்சியாளர். பேரோ ஊரோ ஜாதியோ மட்டையோ மயிரோ சொல்ல புறக்கணிக்கவே முடியாது. வாழும்போது அவனை ஒத்துக்கலையா? இவ்வளோ பெரிய புரட்சியெல்லாம் தாங்க முடியாது எல்லாரும் இல்லையும். நாங்கள் அரையும் குறையுமா கொஞ்சம் கொஞ்சம் புரட்சி பண்ணுங்க சார். ஆமாம், புரட்சின்னா நீங்கள் பண்ண அவுத்து போட்டு திரி சொல்கிறீங்க, அதெல்லாம் சாத்தியமா? அட்லீஸ்ட் ஒரு கோமனாச்சும் கட்ட விடுங்க அப்படின்னீங்க. நான் ஃபுல் நிர்வாணமாக இருறேன்னா முடியுமா என்ன? முடியாது. அவ்வளோ தூரம் நீ வெளிப்படையாக இருறா நான் இருப்பேன் என்ன? சாத்தியம் இல்லை. பிரச்சனை அங்கே இல்லை, உங்கள் இல்லை. புரட்சி வேற, போராட்டம். புரிஞ்சிச்சேன்னா நீங்கள் போராட மாட்டீங்க. இந்த வீடியோவை நிறைய பேர் ஷேர் பண்ணித்தா எவ்வளோ தெளிவாக சொல்லிக்கிறான் பாருங்க, புரட்சி வேற போராட்டம் வேறன்னு. மாற வேண்டியது நம்ம தான். ஜாதி விட வேண்டியது நீயா உன் சமூகமா? சாப்பிட்ற சாப்பாடு சரின்னு சொல்ல வேண்டியது நீயா அவனா?